கடந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மாலைகான் அப்படின்ற பகுதியில் ஒரு பள்ளிவாசலுக்கு அருகில் நிறுத்தப்பட்ட ஒரு பைக் அந்த பைக்கில் ஐஇடி பாம் வந்து வெடிக்கியது இந்த வெடிப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பேர் இறந்து போயிடுறாங்க நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைகிறாங்க இந்த குற்ற சம்பவத்தை செஞ்சது இந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லி பிரக்யா சிங் தாக்கூர்லேருந்து அத்தனை பேரையுமே அப்போது விசாரித்த ஏடிஎஸ் கைது பண்ணுறாங்க ஆனால் அப்போது கைது செய்யப்பட்ட அத்தனை பேரையுமே ஏழு பேரையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு என்ஐஏ கோர்ட் முக்கியமாக நீதிபதியாக இருக்கக்கூடிய ஏ கே அவர்கள் விடுதலை செய்வதாக அறிவிச்சிருக்கிறார் அந்த தீர்ப்பு அவர் எப்படி வாசிக்கிறார் அப்படின்னா தீவிரவாதத்திற்கு எந்த மதமும் இல்லை எந்த மதமும் தீவிரவாதத்தை போதிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக வலுவான சந்தேகம் இருந்தும் நல்லா கவனிங்க வலுவான சந்தேகம் இருந்தும் விசாரணை அமைப்பு அதை வந்து ப்ரூவ் பண்ணவே இல்லை அப்படின்றாரு விசாரணை அமைப்புனா என்ன என்னையே என்னையே ப்ரூவ் பண்ணல அப்படின்றாரு அது மட்டுமல்ல குண்டு வெடிப்பை இவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க ஆனா அந்த குண்டு என்பது அந்த பைக்ல தான் இருந்துச்சு அப்படின்றதற்கு எந்த ப்ரூஃபையும் இவங்க காட்டவே இல்லை குண்டுவெடிப்பு நடப்பதற்கு முன்னாடி போபால வச்சு சதி திட்டம் கூட்ட ஒரு கூட்டத்தை இவங்க கூட்டி இருந்தாங்க அப்படின்றதுக்கும் அந்த கூட்டம் நடந்ததற்கும் ஒரு ப்ரூஃபையும் இருக்கு குற்றவாளி என்று அறிவிக்கும் அளவுக்கு அந்த சந்தேகம் என்பது இல்ல அப்ப பெனிஃபிட் ஆஃப் டவுட் அப்படின்ற அடிப்படையில் இவங்க அத்தனை பேரையுமே ஏழு பேரையுமே நான் விடுதலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார் ஏ கே லொகாத்தி இந்த தீர்ப்பு பாதிக்கப்பட்ட அந்த குண்டுவெடிப்பில் பாதிக்கப்பட்ட அத்தனை மக்களுக்குமே மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலைல இந்த தீர்ப்பு குறித்து ஒரு நாள் முன்பே பார்லிமெண்ட்ல ஆபரேஷன் சிந்தூர் டிபேட்ல அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறாரோ அப்படின்ற சந்தேகம் இன்னைக்கு முன்வைக்கப்பட்டுகிட்டு இருக்கு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி உள்துறை அமைச்சரான அமித்ஷா என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னா காவி தீவிரவாதம் என்று இந்த திக் விஜய் சிங் அடிக்கடி ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாரு ஆனா அது அவங்க அரசியல் லாபத்திற்காக தான் அதை சொல்லிருக்கிறாங்க அப்பாவி இந்துக்களை கைது பண்ணி சிறையில் அடிச்சு கொடுமைப்படுத்தி அவங்கள அவமானப்படுத்தி இருக்கிறாங்க காவி தீவிரவாதம் என்று ஒன்று இல்லவே இல்லை ஒரு இந்து ஒரு தீவிரவாதியாக இருக்கவே மாட்டா இதெல்லாம் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்க்காக காங்கிரஸ் கட்சி பண்ணது அப்படின்னு சொல்லி இவர் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆபரேஷன் சிந்து டிபேட்ல பேசியிருக்கிறார் இவர் பேசி சரியாக ஒரு நாள் கழித்து ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி பாத்தீங்கன்னா இந்த மாலேகான் குண்டுவெடிப்புக்கு தீர்ப்பு என்பது வழியாகுது இந்துத்துவ குற்றவாளிகள் தீவிரவாதிகள் அப்படின்லாம் யாருமே இல்லை எல்லோருமே விடுதலை அப்படின்றத ஏ கே லோகத்தி அவர்கள் அறிவிக்கிறார் அப்ப தீர்ப்பு குறித்து அமித்ஷாவுக்கு முன்பே தெரிந்திருந்ததா அதை தான் அவர் பேசியிருந்தாரா அல்லது அவர் யதார்த்தமாக பேசி இந்த தீர்ப்பு வெளியானதா அப்படின்றத மக்கள் பார்வைக்கு நான் விட்டுறேன் சரி இந்த தீர்ப்பு குறித்து பாத்தரலாம் வலுவான சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லியும் கூட விசாரணை அமைப்பு ஆதாரத்தை கொடுக்கல என்று சொல்லக்கூடிய அந்த நீதிபதி உண்மையிலேயே என்ன சொல்லியிருக்கணும் ஏன் நீங்க வலுவான சந்தேகம் இருந்தும் ஆதாரத்தை கொடுக்க மாட்டீங்க ஆதாரத்தை கொடுங்க ஏடிஎஸ் உங்களால ஏன் ஆதாரத்தை கொடுக்க முடியல போய் உடனடியாக எடுத்துட்டு வாங்க ஆதாரத்தை விசாரிங்க சொல்லக்கூடிய இடத்தில் நீதிபதி அவர்கள் பெனிஃபிட் ஆஃப் டவுட் அப்படின்ற அடிப்படையில் விடுதலை செய்வத பார்க்க முடியுது ஏன் இப்படியான தீர்ப்பு ஒன்று வெளியாகுது அப்படின்றத இந்த வழக்கு நடந்த விதத்தை பார்த்தாலே நம்மளால புரிஞ்சுக்கிற முடியும் அதாவது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மாலைகானில் காண்டில் குண்டு வெடிப்பு நடந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல எல்லா மீடியாக்களுமே முஸ்லிம் தீவிரவாதிகள் இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பரப்ப ஆரம்பிக்கிறாங்க லோக்கல் போலீஸ் இதை விசாரிக்கும் போதே ஏடிஎஸ் இந்த வழக்கை எடுக்குது ஏடிஎஸ் உடைய அப்போதைய தலைவராக இருந்த ஹேமந்த் கர்க்கரே மிக நேர்மையான ஒரு அதிகாரி இந்த அதிகாரி என்ன பண்றார் அப்படின்னா இந்த மாளையான் குண்டு வெடிச்சதுக்கு காரணமே மெயினான குற்றவாளியே இந்த பிரகியா சிங் தாக்கூர் தான் ஏன்னா அந்த பைக் வந்து வெடிச்சு தெரியுமா குண்டு அந்த பைக்கே இந்த பிரக்யா சிங் தாக்கூரோட பைக்கு தான் இவர் தான் அந்த பைக்க சக குற்றவாளி கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்கிறார் அப்படின்றத கண்டுபிடிச்சு பிரக்யா சிங் தாக்கூரையும் இவரோடு இருந்த அத்தனை பேரையுமே ஹேமந்த் கர்கரே கைது பண்றாரு ஆனா பாருங்க சரியா மூன்று ஆண்டுகள்லேயே ரெண்டாயிரத்தி பதினொன்னு தீவிரவாத தாக்குதல்ல மர்மமான முறையில் ஹேமந்த் கர்கரே இறந்து போயிடுறாரு அப்போ அவர் அணிந்திருந்த அந்த புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் அது வந்து போலியானது அப்படின்றதெல்லாம் பின்னால் வெளியாச்சு அந்த புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டை வச்சுதான் அஜித் நடித்த ஒரு படமே வந்து ரிலீஸ் ஆச்சு அவரை வந்துட்டு தீவிரவாதிகள் கொள்ளல ஆர்எஸ்எஸ் கூட தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி தான் கொண்டார் அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் இன்று வரைக்கும் வைக்கப்பட்டுட்டு தான் இருக்கு ஏன்னா இந்த பிரகாஷ் சிங் தாக்கூரே என்ன சொன்னார் அப்படின்னா இந்த ஹேமந்த் கர்கரை இறந்த பிறகு நாடே அவரை போட்டு போற்றி ப புகழ்ந்து கொண்டிருக்கும் போது நான் விட்ட சாபத்தினால தான் என்னவன் கைது பண்ணதுனால தான் அவனுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு ராவணனோடு ஒப்பிட்டு இவர் பேசினார் இங்கே தான் ராவணன் வந்து பெரிய ஆளை நம்ம பார்க்குறோம் ஆனால் வடநாட்டில் போனீங்கன்னா ராமன் தான் பெரிய ஆள் ராவணன் மோசமான ஆள் அவர் ராவணனோடு ஹேமந்த் கர்கரேவை ஒப்பிட்டு பேசினார் இது மட்டுமல்ல ஒரு பொதுக்கூட்டத்தில் இவர் என்ன பேசினார்னா நான் முன்பே என்னை விசாரிக்கும் போது ஹேமந்த் கர்கரேட்டை நான் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன் நீ அழிஞ்சு போயிடுவ அப்படின்னு சொல்லி நான் சொன்னது மாதிரியே இன்னைக்கு நடந்துருச்சு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை எல்லாம் இந்த பிரகாஷ் சிங் தாக்கூர் அவர்கள் சொல்லியிருந்தார் அப்படி மர்மமான முறையில் ஹேமந்த் கர்கரே அவர்கள் இறந்து போன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்கு என்பது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு என்ஐஏக்கு கொடுக்கப்படுது என்ஐஏக்கு கொடுத்த பிறகு துரதிருஷ்டவசமாக ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சி மாற்றம் என்பது ஏற்படுது மோடி அவர்கள் பிரதமராக வர்றார் வந்த உடனே என்னாச்சு தெரியுமா இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு என்ஐஏடைய மிக முக்கியமான ஹையர் லெவல் ஆஃபீஸராக இருந்த சுகாஸ் வார்கே இவர் இந்த வழக்கில் வாதாடிய ஸ்பெஷல் ப்ராசிக்யூட்டரான ரோகிணி சலியான் அவர்கிட்ட போயிட்டு பிரகாஷ் சிங் கிட்ட இவங்க ஒரு சாஃப்டா நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோளை வைக்கிறாரு அதெல்லாம் முடியாதுன்னு சொன்ன உடனே ரோஹினியை என்னையை விட்டு தூக்கி அடிக்கிறது ஒன்றிய பாஜக அரசு இவரை தூக்கி அடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு என்னையே ஒரு சார்ஜ் ஷீட்டையும் ஃபைல் பண்றாங்க அந்த சார்ஜ் ஷீட்ல இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா எங்களுக்கு எந்த ஒரு ஃபாரன்சிக் எக்ஸாமினேஷன் பண்ணுற அளவுக்கு ஆதாரம் எங்களுக்கு கிடைக்கல நாங்கள் ஏடிஎஸ் பண்ண விசாரணையை வச்சு தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஏடிஎஸ்ல முந்நூறுக்கும் மேற்பட்ட சாட்சிகளை விசாரிச்சிருக்கிறாங்க அதில் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பிறர் சாட்சியாக மாறிவிட்டாங்க சில சாட்சிகள்லாம் பார்த்திங்கன்னா ஏடிஎஸ் எங்களை மிரட்டி எங்கிட்ட ரிப்போர்ட் வாங்கினதாகலாம் சொல்லியிருக்கிறாங்க அப்போ இந்த வழக்கையை பொறுத்த வரைக்கும் பிரகாஷ் சிங் தாக்கூர் மீது என்ற குற்றச்சாட்டுமே இல்லை இவங்கள் மீது இருக்கக்கூடிய வழக்கை ரத்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு சார்ஜ் ஷீட்டை பதினாறாம் ஆண்டு அதாவது மோடி ஆட்சிக்கு வந்த இரண்டாவது ஆண்டிலேயே என்ஐஏ வந்துட்டு ஒரு சார்ஜ் ஷீட்டை பண்றாங்க என்னையே அப்படி சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ண ஆரம்பிச்சோன்னே பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டப்பட்ட அத்தனை பேருமே பெயில் அப்ளிகேஷன் போட ஆரம்பிக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த என்ஐஏ என்ன பண்ணுறாங்கன்னா என்ஐஏ உடைய கோர்ட்லேயே நீதிபதி கிட்ட போயிட்டு இவங்களை வந்து விடுதலை பண்ண சொல்றாங்க தாக்கூரை ஆனால் நீதிபதியான எஸ் டி தேக்கலே அவர் இந்த பிரகாஷ் சிங் தாக்கூரை விடுதலை பண்ண முடியாதுன்னு சொல்லி அறிவிக்கிறார் நல்லா கவனிங்க இன்னைக்கு பிரகாஷ் தாக்கூர் குற்றவாளி அல்ல அப்படின்னு சொல்லி விடுதலை செய்த அதே என்ஐஏ கோர்ட்டு தான் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவரை விடுதலை செய்ய முடியாது அப்படின்றதையும் சொல்லி இருக்கு இப்படி சொன்னதற்காகவே எஸ்டி தேக்லே அப்படின்ற நீதிபதியை அதிரடியாக டிரான்ஸ்பர் பண்றாங்க அவருக்கு பதில வேற நீதிபதி வர ஆரம்பிக்கிறார் அப்ப இந்த நீதிபதி விடுதலை பண்ண மாற்றாரு அப்படின்னு சொன்ன உடனே பிரகாஷ் சிங் தாக்கூர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பாம்பே ஹைகோர்ட்ல போயிட்டு ஒரு பெயில் பெட்டிஷனை போடுறாரு இந்த வழக்கை விசாரித்த நீதிபதியான ரஞ்சித் மோரே இவர் என்ன சொல்றாருன்னா சதி திட்டம் திட்டப்பட்ட போபால் கூட்டத்தில் தாகூர் மட்டுமே கலந்து கொண்டதாக நீங்க சொல்றீங்க ஆனா தாகூரோட பல பேர் வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க பிரகாஷ் சிங் தாகூரை மட்டுமே இதுல குற்றம் சாட்ட முடியாது பல பேர் நபர்கள் இருக்கிறாங்கல்ல அது மட்டும் இல்ல உடைய ரிப்போர்ட் எடுத்து பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கு ஏடிஎஸ் உடைய சார்ஜ் ஷீட் எடுத்து பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கு அவர் ரெண்டையும் இணைச்சு பார்த்தோம் அப்படின்னா இவர் மீது எந்த குற்றச்சாட்டும் இருப்பதாக தெரியவில்லை அதனால இவருக்கு நான் பெயில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஏடிஎஸ் பயங்கரமான குற்றச்சாட்டை இவர் மீது வைத்த போதும் கூட நான் பெயில கொடுக்குறேன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி பெயில் கொடுக்குறாரு இப்படி பெயில் கொடுத்த ரஞ்சித் மோரே அப்படின்ற நீதிபதி ஆன பிறகு நம்ம மோடிஜி என்ன பண்ணார் தெரியுமா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரஞ்சித் மோரே அவர்களுக்கு சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல் அதாவது சிஏடி உடைய சேர்மனாக ஒரு பதவி உயர்வை கொடுக்குறாரு நம்ம மோடிஜி வெறும் அந்த நீதிபதிக்கு மட்டும் கொடுக்கல பிரக்யா சிங் தாக்கூரையே பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு போபாலில் எம்பி கேண்டிடேட்டா நிறுத்துறாரு எம்பி கேண்டிடேட்டாக நிறுத்தும் போதே இவர் சொன்ன அந்த வார்த்தையை பாருங்க என்ன வார்த்தை அப்படின்னா இந்துக்களை எல்லாம் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் சொல்லுது அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஒரு சிம்பிளாக தான் இந்த தாக்கூரை நான் வந்து வேட்பாளராக நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் ஒரு அப்ப வந்து பிரக்யா சிங் தாக்கூர் வந்து குற்றவாளி இல்லைன்னு அறிவிக்கவே இல்லை வெறும் தான் இருக்கிறாங்க ஆனா அவரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பியாக மாற்றுகிறார் இந்த மோடி தாக்கூருக்கு மட்டும் பெயில் கிடைக்கல இரண்டாவது குற்றவாளியாக கருதப்படக்கூடிய கர்னல் புரோஹித் இவர் ராணுவத்தில் இன்டெலிஜென்ட் ஆபீசராக வேலை பார்த்தவர் இவர் தான் அந்த ஐஇடி பிளாஸ்ட் தயாரிப்பதற்கு பல்வேறு விஷயங்களை வந்து செஞ்சு கொடுத்தவர் இவர் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினேழில் உச்சநீதிமன்றத்தில் போய் எனக்கு பெயில் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு உச்சநீதிமன்றமும் பெயில் கொடுத்துருச்சு யார் அந்த நீதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆர்கே அகர்வால் இவர் இரண்டாயிரத்தி பதினெட்டுல ரிட்டையர்ட் ஆகிறாரு ரிட்டையர்ட் ஆன உடனே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே மாசத்துல நேஷனல் கன்சியூமர் டிஸ்பியூட்ஸ் ரெட்ஸல் கமிஷனுக்கு தலைவராக மோடி அவர்கள் இவரை நியமனம் பண்றாரு யாருக்கு புரோஹித்துக்கு பெயில் கொடுத்த அந்த நீதிபதிக்கு ஒரு பதவியை கொடுக்கிறார் இந்த மோடி அவர்கள் அப்போ தாக்கூரை விடுதலை பண்ண மாட்டேன்னு சொன்ன அந்த நீதிபதிக்கு டிரான்ஸ்ஃபர் தாக்கூருக்கு பெயில் கொடுத்த நீதிபதிக்கு சேர்மன் பதவி புரோஹித்தை வந்துட்டு பெயில் கொடுத்த அந்த நீதிபதிக்கு உடைய அந்த சேர்மன் பதவியை கொடுத்திருக்கிறார் மோடி அவர்கள் கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா இந்த புரோஹித்தும் இப்ப குற்றவாளியில அறிவிச்சிட்டாருல இந்த நீதிபதி கூட்டம் நடந்ததற்கு ஆதாரத்தை ப்ரூவ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சார்ல தீர்ப்புல ஆனா கூட்டம் நடந்ததற்கான ஆதாரத்தை இவரே சொல்லியிருக்கிறாரு எப்போ ரெண்டாயிரத்தி ஜனவரி மாசம் இவர் என்ன பண்றாரு இவருக்கு பெயில் கிடைச்ச உடனே இந்த இருந்து என்னை விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பாம்பே ஹைகோர்ட்ல போயிட்டு ஒரு மனுவை போடுறாரு அந்த மனுவில் அவர் என்ன சொல்றாருன்னா இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு குண்டு வெடிப்பதற்கு முன்னாடி போபாலில் ஒரு கூட்டத்தை இந்த அபினவ் பாரத் அமைப்பு நடத்துகிறாங்க அபினவ் பாரத் தான் இந்த பிரகாஷ் சிங் தாக்கூர் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு இந்த மீட்டிங்கை போடுறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே ஒரு இன்டெலிஜென்ட் ஆஃபீஸராக அந்த கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு அதில் அவங்க என்ன பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை என் ஹையர் ஆஃபீஸியலுக்கு ரிப்போர்ட் கொடுப்பதற்காக தான் நான் வந்து அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டேன் அப்படின்ற ஒரு மனு தாக்கலை இவர் பண்ணியிருக்கிறார் அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிற முடியுது அப்படின்னா ஒரு கூட்டம் நடந்துச்சு அந்த கூட்டத்துல நான் போய் கலந்துக்கிட்டேன் இப்படி எல்லாம் பேசுனாங்க அப்படின்னு சொல்லி அந்த புரோஹித்தே ஒரு மனுவை தாக்கல் பண்ண போதும் கூட கூட்டம் நடந்ததற்கான ஆதாரத்தை கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இங்க கோர்ட் அவங்கள விடுதலை பண்ணியிருக்கு அது மட்டுமா இப்படி சொன்ன அந்த புரோஹித்தை இருபத்தி மூன்றாம் ஆண்டு பாம்பே ஹைகோர்ட் என்ன பண்ணாங்கன்னா அவருடைய மனுவை தள்ளுபடி பண்றாங்க தள்ளுபடி பண்ணிவிட்டு அவங்க பயன்படுத்தின வார்த்தை மிக முக்கியமானது நீ இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட் எடுப்பதற்காக தான் அந்த கூட்டத்தில் போய் கலந்துகிட்ட அப்படின்னா நீ குண்டு வெடிப்பை நிறுத்தி இருக்கலாமே அப்போதே ஏன் நீ குண்டு வெடிப்பை நிறுத்தவே இல்லை அப்போ நீ பொய் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு உனக்கெல்லாம் விடுதலை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பாம்பே ஹைகோர்ட் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொல்லி இருக்கு இதை எதிர்த்து உடனடியாக புரோஹித் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு சுப்ரீம் கோர்ட்டுமே மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாம்பே ஹைகோர்ட்டுடைய உத்தரவை எங்களால் மாற்ற முடியாது உன்னை குற்றவாளி இல்லை என்று சொல்ல முடியாது வழக்கிலிருந்து விடுதலை பண்ண முடியாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றமும் நீதிமன்றமும் அதாவது பிரக்யா சிங் தாக்கூர் குற்றவாளி இல்லை என்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு என்ஐஏ கோர்ட் சொல்லுகிறது அவரும் விடுதலை செய்யப்படுகிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவர் குற்றவாளியாக இல்லை என்று எங்களால் சொல்ல முடியாது விடுதலை பண்ண முடியாது என்று பாம்பே ஹை கோர்ட்டும் சொல்கிறது சுப்ரீம் கோர்ட்டும் சொல்கிறது ஆனாலும் இவர் குற்றவாளி இல்லை என்று தற்போது என்ஐஏ கோர்ட் விடுதலை பண்ணுறாங்க என்னங்க முரண்பாடு இப்போ சில பேர் கேட்கலாம் என்ஐஏ வந்துட்டு சார்ஜீட் வேறு மாதிரி ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க ஏடிஎஸ் வந்து சாட்சிகளை எல்லாம் சொல்கிறாங்கல்ல அப்போ ஏடிஎஸ் தப்பாக விசாரிச்சிருக்கலாம் என்ஐஏ சரியாக விசாரிச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஏடிஎஸ் பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை அவங்க கையில் எடுத்த ஒரு வருஷத்திலேயே சார்ஜ்ஷீட் ஃபைல் பண்றாங்க ஆனா என்னையே இந்த வழக்கை கையில் எடுத்து ஐந்து வருடத்திற்கு அப்புறம் தான் சார்ஜ் ஷீட் பைல் பண்றாங்க அதிலும் குறிப்பாக இந்த வழக்கை நடத்திய அந்த நீதிபதிகளுடைய பட்டியலையும் அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் பார்த்தாவே என்னைய விசாரணை எப்படி நடந்திருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியும் அதாவது இந்த வழக்கை இரண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ஒரே நீதி தான் விசாரிக்கிறார் அதாவது ஏடிஎஸு கீழே இருந்த வரைக்கும் ஒரே நீதி தான் விசாரிக்கிறார் அந்த நீதிபதி ஒய் டி சிண்டே இவருக்கும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாசம் கொலை முரட்டல் வருது அப்போ இந்த வழக்கு என்ன மாறின பிறகு பார்த்தீங்கன்னா எஸ்டி தேகலே அப்படின்ற ஒரு நீதிபதி வருகிறார் இரண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இந்த வழக்கை அவர் விசாரிக்க டைம் கொடுக்குறாங்க அப்ப இந்த நீதிபதி பிரக்யாஷ் சிங் தாக்கூரை விடுதலை பண்ண மாட்டிட்டார் அப்படின்னு இவருடைய பதவிக்காலம் இன்னும் ஆறு மாதம் இருக்கும் போதே ஆறு மாதத்திற்கு முன்பே இவரை டிரான்ஸ்பர் பண்ணிடுறாங்க அதன் பின்பு வி எஸ் படல்கர் இவர் வர்றார் இவர் அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் விசாரிக்கிறார் இரண்டாயிரத்தி இருபதுல இவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு போயிடறாரு பி ஆர் சித்ரே அப்படின்ற ஒரு நீதிபதி வருகிறார் இவர் இரண்டாயிரத்தி இருபது முதல் விசாரிக்கிறார் அப்ப கோவிட் காலம் விசாரிக்க முடியல இருந்தாலும் ஒரே வருஷத்துல நூறு சாட்சிகளுக்கு மேல அவர் விசாரிக்க ஆரம்பிக்கிறார் நூறு சாட்சிகள் மேல விசாரிச்சு மிக விரைவாக அவர் விசாரிக்கிறார் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு இவரையும் டிரான்ஸ்பர் பண்ணிடுறாங்க ஐந்தாவது நீதிபதியாக ஏ கே லொஹதி இப்ப வந்தாரல இப்ப தீர்ப்பு கொடுத்தாரல அந்த நீதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து விசாரிக்கிறார் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி தீர்ப்பு அப்படின்னு சொல்லி தள்ளி வைக்கிறார் தீர்ப்பை ஒத்தி வைக்கிறார் அப்போ ஒத்தி வச்சார் உடனே பார்த்தீங்கன்னா இந்த நீதிபதியை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க ஆனாலும் அந்த பாதிக்கப்பட்ட தரப்பு உடனடியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இந்த நீதிபதியை நீங்கள் போட்டே ஆகணும்னு சொன்ன பிறகு இந்த நீதிபதி டிரான்ஸ்ஃபர் வந்து கேன்சல் பண்ணப்பட்டு அந்த நீதிபதியை தொடர்கிறார் ஆனால் இடைப்பட்ட காலத்தில் என்ன நடந்துச்சுன்னு தெரில அவர் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார் அப்படின்றது பாதிக்கப்பட்ட மக்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு அப்போ ஏடிஎஸ் விசாரணையின் போது ஒரு நீதிபதி தான் இருக்கிறாரு என்ஐஏ விசாரணையின் போது பாத்தீங்கன்னா நான்கு நீதிபதிகள் இருக்கிறாங்க ஏன் இவ்வளவு காலத்திற்கு என்ஐஏ இழுத்தடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளும் கோர்ட்டில் ஹியரிங் வரும்போது ஒரே ஒரு விட்னஸை மட்டும்தான் என்ஐஏ கூட்டிகிட்டு வருவாங்களாம் அதை வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பாம்பே ஹைகோர்ட்டை கண்டிச்சிருக்கிறாங்க அதாவது ரொம்ப வேஸ்ட் ஆஃப் டைம் பண்ணுறீங்க ஜுடிஷியருடைய டயத்தை உடனடியாக இந்த வழக்கை விசாரிங்க ஏன் ரெண்டு பேர் மூணு பேர் கூட விசாரிக்கலாங்களா ஏன் ஒரு ஆளை மட்டும் விசாரிக்கிறீங்க அப்படின்ற ஒரு கண்டனத்தை என்ஐஏவுக்கு பாம்பே ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் அல்ல இந்த விக்டீம்ஸ் இருக்கிறாங்கல்ல அந்த நூறு பேர் வந்து காயம் அடைஞ்சாங்கல்ல அவங்க சாட்சி சொல்வதற்கு கோர்ட்டு வருவதற்கு அந்த செலவை டிராவல் எக்ஸ்பென்ஸை மாநில அரசு தான் ஏற்கணும் அந்த மாநில அரசு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு கோர்ட்டுக்கு போயிட்டு வரதுக்கு வெறும் இரநூத்தம்பது ரூபாய் மட்டும்தான் தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க செலவுக்கு பணம் என்பது கொடுக்கவே இல்லை அது மட்டுமல்ல நான் ஏற்கனவே சொன்னேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பிரகியாஷ்சிங் தாக்கூர்கிட்ட கொஞ்சம் லேசாக நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னையோட ஓட ஹையர் அஃபீசியல் சொல்றாரு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சார்ஜ் ஷீட்லயுமே பிரகியாஷிங் தாக்கூரை விடுதலை பண்ண சொல்றாங்க குற்றம் சாட்டுறவங்க அதே மாதிரி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இவங்க போய் பெயில் போய் அப்ளை பண்ணுறாருல பிரக்யாஷ் சிங் தாக்கூர் பாம்பே ஹை கோர்ட்டில் இந்த பெயில் அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்றக்காகவே எதிர்த்து பாதிக்கப்பட்ட தரப்பு சுப்ரீம் கோர்ட்ல போய் சொல்றாங்க என்னங்க பெயில் கொடுத்துட்டாங்க ரத்து பண்ணுங்க சொல்லும் போது என்னையே சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு பெயிலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை அது மட்டுமா இந்த வழக்குல பதிமூணு சாட்சிகளுடைய மாஜிஸ்ட்ரேட் முன்பு ஆஜராகி சாட்சி சொன்ன அந்த பதிமூன்று சாட்சிகளாக இருக்கட்டும் இரண்டு குற்றவாளிகளுடைய சாட்சியாக இருக்கட்டும் இதெல்லாம் ட்ரேஸ் பண்ணவே முடியலை அப்படின்னு சொல்லி அதில் வந்து ஜகா வாங்கினாங்க என்னையே பாதிக்கப்பட்ட தரப்பு தான் உடனடியாக கோர்ட்டில் போய் வழக்க போட்டு ஜெராக்ஸ் காப்பியை வச்சா அதை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி என்ஐஏக்கு ஒரு உத்தரவை போட்டு வாங்கி கொடுத்தாங்க ஆயிரத்தி எண்பத்தி ஏழு கோர்ட் ஹியரிங் இது வரைக்கும் இந்த வழக்கில் நடந்திருக்கு ஆனா இதுல வெறும் முப்பத்தி நாலு முறை மட்டும்தான் பிரக்யா சிங் தாக்கூர் ஆஜராயிருக்கிறாரு ஏன் இப்படி ஆஜராக மாட்டுறீங்க ஏன் ஆப்சன்ட் ஆகுறீங்க அப்படின்ற எதிர்ப்பை கூட என்னையே கொடுக்கவே இல்லை அப்ப என்னையே எந்த லட்சணத்துல இந்த வழக்கை விசாரிச்சிருக்கிறாங்க எந்த லட்சணத்துல இந்த வழக்கை அணுகியிருக்கிறாங்க அப்படின்றதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சியாக இருக்கா இல்லையா இதெல்லாம் வச்சு பார்க்கும் போதே ஏடிஎஸ் உடைய விசாரணை எப்படி இருந்துச்சு என்ஐஏ உடைய விசாரணை எப்படி இருந்துச்சு அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுதா அப்போ இந்த வழக்கு நடந்த அந்த போக்கு இந்த வழக்குல முன்றிய பாஜக அரசு எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது இருக்கிறது என்னையை எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது இருக்கிறது நீதிபதிகளை எப்படி எல்லாம் இவங்க நடத்தியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த வழக்கில் ஏன் வந்துட்டு விசாரணை அமைப்பு ஒழுங்கான சாட்சிகளை கொடுக்கல எந்த ஒரு விஷயத்தையும் ப்ரூஃப் பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் ஏன் சொன்னார் அப்படின்றத இப்போ புரிஞ்சுக்கிற முடியுது அப்போ அந்த குண்டு யார் வச்சால் அந்த குண்டு வெடிப்பில் இன்றைக்கி இறந்தவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணமும் காயமடைஞ்ச அந்த நூறு பேருக்கு ஐம்பதாயரூவா பணமும் கொடுப்பதாக கோர்ட்டு அறிவிக்கிறாங்க என்னங்க நியாயம் இது ஒரு உயிர்கள் ஆறு உயிர்கள் போயிருக்கு பல்வேறு நபர்களுக்கு அந்த குண்டு வெடிப்பில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இன்ன வரைக்கும் பதினேழு ஆண்டுகள் அவ்வளவு தூரத்துக்கு இந்த கோர்ட்ல விசாரணைக்கு ஒவ்வொரு தடவை விக்டிம்ஸ் இருக்கிறாங்க கோர்ட்ல எத்தனையோ நீதிபதிகள் மாதிரி இருக்கிறாங்க எதுவுமே இல்லாம அழுவான சந்தேகம் இருக்கு ஆனா அதை வச்சு எங்களால வந்துட்டு நிரூபிக்க முடியாது குற்றவாளி என்று அறிவிக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு கோர்ட் அறிவிக்கிறது ஆனா இதே சுப்ரீம் கோர்ட் பாபர் மசூதி வழக்கில் என்ன சொன்னாங்க பாபர் மோசூதி வந்து ராமர் கோயில் எடுத்து விட்டு கட்டலன்றது புரியுது இருந்தாலும் நாட்டு மக்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த தீர்ப்பை கொடுக்குறோன்னு சொன்னாங்களா இல்லையா அந்த நம்பிக்கையின் அடிப்படையில ஏன் இந்த குற்றவாளிகளுக்கு குற்றவாளின்னு சொல்ல முடியல இன்னைக்கு பிரக்யா சிங் தாக்கூர்ல இருந்து ஏழு பேரையும் விடுதலை செய்த இதே என்னைய கோர்ட்டு தான் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மக்கா மசித்ல இந்த குண்டுவெடிப்புக்கு காரணமான குற்றவாளிகள் அத்தனை பேரையுமே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விடுதலை பண்ணாங்க இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் நாம வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை ஒன்று மட்டும்தாங்க எப்படி குஜராத்ல பில்கிஸ் மானுவை வன்புணர்வு செய்து அவரை கொடுமைப்படுத்தி சித்திரவதைக்கு உள்ளாக்கின அந்த அத்தனை பேரையுமே குஜராத்துடைய அரசு விடுதலை பண்ணதை சுப்ரீம் கோர்ட் நிறுத்தி வச்சாங்களோ அதே போல இந்த தீர்ப்பையுமே என்னையே வந்து இந்த ஏழு பேரையும் விடுதலை செய்வத அறிவித்த இந்த தீர்ப்பையுமே சுப்ரீம் கோர்ட் நிறுத்தி வைக்க வேண்டும் இதை மீண்டும் நேர்மையாக விசாரித்து குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பாதிக்கப்பட்ட மக்களுடைய எல்லோருடைய கருத்தாக இருக்கு நன்றி